2 ஸ்பூன் போதும். லயன் டேட் சிரப். இதுல அயன், ஃபைபர், விட்டமின்ஸ், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமா இருக்கு.
Lion Date Syrup.
அனைவருக்கும் இதயத்தின் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். பொங்கலோ பொங்கல். அனைவருக்கும் இதயம் மந்த்ராவின் பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள். பொங்கலோ பொங்கல்.
மூத்த அமைச்சரும் திமுக பொதுச் செயலாளருமான துரைமுருகனுக்கு வயது 87. உடல்நலக் குறைவால் சென்னையில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அட்மிட் ஆகியுள்ளார். முதல்வர் ஸ்டாலின் நேரில் சென்று துரைமுருகனின் உடல் நலத்தை விசாரித்தார். அப்போது அவருக்கு காது கேட்கும் திறன் குறைந்துள்ளதாகவும் அவரது உடல் பலவீனமாக இருப்பதாகவும் டாக்டர்கள் தெரிவித்துள்ளனர். துரைமுருகன் கட்டாயம் ஓய்வெடுக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டதாகவும் கூறப்படுகிறது. வரும் சட்டசபை தேர்தலில் காட்பாடி தொகுதியில் போட்டியிடாமல் ஒதுங்கிக் கொள்ள துரைமுருகன் முடிவு செய்துள்ளார். தேர்தல் அரசியலில் இருந்து ஓய்வு பெற உள்ளதாகவும் அவருக்கு பதிலாக அவரது மகன் கதிரானந்த் போட்டியிடுவார் எனவும் அக்கட்சி வட்டாரத்தில் கூறப்படுகிறது. வேலூர் லோக்சபா தொகுதி எம்பியாக கதிரானந்த் உள்ளார். அவர் வெற்றி பெற்றால் அந்த பதவியை ராஜினாமா செய்ய வேண்டிய நிலை ஏற்படும். இடைத்தேர்தலை தவிர்ப்பதற்காக கதிரானந்த் மனைவிக்கு காட்பாடியில் போட்டியிட வாய்ப்பு கிடைக்கலாம் என துரைமுருகன் ஆதரவாளர்கள் கூறுகின்றனர். ஏற்கனவே திமுகவில் வேலூர் மாவட்டத்தை வடக்கு, தெற்கு என பிரித்து வேலூர் வடக்கு மாவட்ட திமுக பொறுப்பாளராக கதிரானந்த் நியமிக்கப்பட்டுள்ளார்.